வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கார்த்திகா. இது வயது, பதவி, சமூக விதி எதையும் பொருட்படுத்தாமல் நடந்த ஒரு அதிசயமான காதல் கதை. 30 வயதான எஸ்பி வர்ஷா தனது தனிமையையும் வலியையும் மறைத்து சமூகத்துக்காக உழைத்த பெண். 14 வயது சிறுவன் அர்ஜுன் தைரியமும் அப்பாவித்தனமும் நேர்மையுமாக நிறைந்தவன். ஒருநாள் பள்ளி ஆய்வில் அவரை பார்த்ததும் வர்ஷா அவன் வாழ்வை மாற்ற தீர்மானித்தாள். அவனுக்கு கல்வி, ஆதரவு, வழிகாட்டுதல் எல்லாம் கொடுத்தாள். அந்த அக்கறை மெல்ல ஒரு ஆழமான பந்தமாக மாறியது. காலம் சென்றது. அர்ஜுன் வளர்ந்தான். சமூகம் விமர்சித்தது, ஊடகங்கள் கேள்வி கேட்டது. ஆனால் வர்ஷா சொன்னாள், நான் எந்த சட்டத்தையும் மீறவில்லை, நான் என் மனதை கேட்கிறேன். அர்ஜுன் 18 வயதை எட்டிய நாள் அவர்கள் சட்டப்படி திருமணம் செய்து கொண்டார்கள். இன்று இருவரும் சேர்ந்து சுய நிர்மாணம் அறக்கட்டளையின் மூலம் ஆயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு கல்வி, நம்பிக்கை, எதிர்காலம் வழங்குகிறார்கள். இது சாதாரண காதல் கதையல்ல. இது தைரியத்தாலும் உண்மையாலும் நம்பிக்கையாலும் எழுதப்பட்ட ஒரு புரட்சியின் கதை. முழு கதையை கேட்க நம்ம சேனலிலே போய் பாருங்க.